சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அபூர்வ கோலத்துல முருகப்பெருமான் காட்சி தரக்கூடிய இருபத்தி ஐந்து கோவில்களை பத்தி தான் பார்க்க போறோம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உலகம் முழுவதும் பல கோடி பக்தர்கள் இருந்தாலும் முருகப்பெருமானோட அறுபடை வீடுகள் சிறப்புடையதுன்னு சொன்னாலும் இது தவிர எத்தனையோ முருகன் கோவில்கள் நம்ம ஊர்கள்ல அமைஞ்சிருக்கு. பல தலங்கள்ல பல திருநாமங்களோட முருகப்பெருமான் காட்சி தந்தாலும் ஒரு சில இடங்கள்ல மட்டும் ரொம்ப அபூர்வமான கோலத்துல நமக்கு காட்சி கொடுக்குறாரு. முருகன் சிலையில வியர்க்கும் அதிசயம் சிக்கல்ல மட்டும் இன்றி பல இடங்களையும் நடந்துட்டு தான் இருக்கு. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லுவாங்க. ஆனா முருகப்பெருமான் குழந்தை, வேடன், சன்னியாசி, தவக்கோலம், லிங்க ரூபம்னு பல தலங்கள்ல ரொம்ப அபூர்வமான கோலத்துல காட்சி கொடுக்குறாரு. திரு ஆவினன்குடின்னு சொல்லக்கூடிய பழனி திருத்தலத்துல மூன்று கோலங்கள்ல முருகனை தரிசனம் செய்யலாம். பெரிய நாயகி அம்மன் கோவில்ல மயில் இல்லாத முருகனையும், மலை கோவில்ல தண்டாயுத பாணியா ஆண்டி கோலத்திலையும், திரு ஆவினன்குடியில மயிலுக்கு மேல அமர்ந்து குழந்தை வடிவிலையும் காட்சி கொடுக்கிறாரு. முருகப்பெருமான் ஒரு கையில வில்லோடையும் மறு கையில வேலோடையும் காட்சி தரக்கூடிய தலம் மயிலாடுதுறை மாவட்டத்துல இருக்கிற திருவிடைக்கழி. சனி பகவானுக்குரிய பரிகார தலமாக இருக்கக்கூடிய திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோவில்ல முருகப்பெருமான் கையில மாம்பழத்தோட காட்சி கொடுக்கிறாரு. இரண்டு திருமுகங்கள், எட்டு திருக்கரங்களோட கந்தன் காட்சி தரக்கூடிய தலம் ஈரோடு சென்னிமலை. இந்த கோவிலுக்கு மேல காகங்கள் பறக்கிறது இல்லைன்றது அதிசயமான ஒண்ணும் கூட. வழக்கமாக அம்மனுக்கு தான் தலைக்கு மேல ஐந்து தலை நாகம் குடை பிடிச்சிருக்கும். ஆனா கர்நாடக மாநிலத்துல இருக்கிற நஞ்சன்கூடு நஞ்சுண்டேஸ்வரர் கோவில்ல முருகன் தலைக்கு மேல ஐந்து தலை நாகர் குடை பிடிச்சிருக்கிற காட்சியை நம்ம பார்க்கலாம். இந்த கோவிலோட வீடியோவை பத்தி ஏற்கனவே பார்த்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், நேரம் இருந்தா அதையும் பாருங்க. கும்பகோணம் வியாழ சோமேஸ்வரர் ஆலயத்துல முருகப்பெருமான் கால்ல பாதரட்சை அணிஞ்சபடி காட்சி கொடுக்கிறாரு. திருவையாறு ஐயாரப்பர் சன்னதி பிரகாரத்துல கையில வில் அம்போட இருக்கிற தனுசு சுப்பிரமணியராக முருகன் அருள் கொடுக்கிறாரு. திருப்போரூர்ல முத்துக்குமார சுவாமியா காட்சி தரக்கூடிய முருகப்பெருமான் இடது கால தரையில ஊன்றி வலது கால மயிலுக்கு மேல வச்சு இடது கையில வில்லும் வலது கையில அம்பும் ஏந்தினபடி போருக்கு தயாராக இருக்கிற கோலத்துல காட்சி கொடுக்கிறாரு. நாமக்கல் மாவட்டம் பேளுக்குறிச்சின்ற இடத்துல முருகன் வேடன் வடிவில காட்சி தரக்கூடியது தனி சிறப்பு. இந்த முருகனோட சிலையில வியர்வை துளிர்ப்பது அதிசய நிகழ்வும் கூட. மகாபலிபுரம் கிட்டக்க வளவன் தாங்கல்ன்ற தளத்துல முருகன் கையில தண்டம் ஏந்திய கோலத்துல தண்டாயுத பாணியா காட்சி கொடுக்கிறாரு. அவரோட கண்ணுல நீர் வரும் காட்சி வியப்பான ஒன்று. மயிலாடுதுறை டு திருவாரூர் சாலையில இருக்கிற நெய்க்குப்பம்ன்ற ஊர்ல அம்மன் கையில கை குழந்தையா அமர்ந்தபடி பாலமுருகனா முருகப்பெருமான் காட்சி கொடுக்கிறாரு. திருநனிப்பள்ளி, திருக்குறுங்குடி இந்த தலத்துல முருகப்பெருமான் மூன்று கண்களோடையும் எட்டு திருக்கரங்களோடையும் காட்சி கொடுக்கிறாரு. புதுக்கோட்டைக்கு கிட்டக்க இருக்கிற ஒற்றை கண்ணூர்ன்ற திருத்தலத்துல பழமையான கோவில்ல முருகன் ஒரு கையில ஜபமாலையுடையும் மறு கையில சின் முத்திரையுடையும் காட்சி கொடுக்கிறாரு. முருகன் பாம்பு வடிவுல காட்சி தரக்கூடிய ஒரே திருத்தலம் காட்டி சுப்பிரமணிய திருக்கோவில். கர்நாடக மாநிலம் குக்கே சுப்பிரமணிய கோவில்ல இந்த முருகனை நீங்க தரிசனம் செய்யலாம். இந்த பகுதியில பாம்புகள் யாரையும் தீண்டுறது கிடையாது, பாம்பையும் யாரும் துன்புறுத்துறதும் கிடையாது. கனககிரி தலத்துல முருகப்பெருமான் கையில கிளியை ஏந்தி காட்சி கொடுக்கிறாரு. செம்பன்னார் கோவில் திருத்தலத்துல முருகப்பெருமான் ஜடாமகுடம் தாங்கி இரண்டு கைகளையும் அக்கமாலை ஏந்தி தவ கோலத்துல காட்சி தருவது தனி சிறப்பாகும்.
மாமன் திருமாலை போல் முருகப்பெருமானும் கையில சங்கு சக்கரம் ஏந்தி காட்சி தரக்கூடிய கோவில் கும்பகோணத்துக்கு கிட்டக்க இருக்கிற அழகாபுத்தூர்ன்ற ஊர்ல அமைஞ்சிருக்கு. பூம்புகார் கிட்டக்க இருக்கிற மேலையூர்ல திருச்சாய்க்காடு சாயாவனேஸ்வரர் கோவில்ல முருகப்பெருமான் வில் அம்போட பஞ்சலோக சிலை வடிவில நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. ஜோலார்பேட்டை ஏலகிரி மலையில ஜலகாம்பாறைன்ற இடத்துல இருக்கிற முருகன் கோவில்ல விக்கிரகம் கிடையாது. ஏழு அடி உயர வேல் மட்டுமே காட்சி கொடுக்குது. வேல் வடிவுல வேலவன் காட்சி தரக்கூடிய வித்தியாசமான ஆலயம் தான் இது. பெரம்பலூர் கிட்டக்க இருக்கிற செட்டிக்குளம் தண்டாயுதபாணி கோவில்ல முருகன் கரும்போடு நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. நாகப்பட்டினம் மாவட்டம் விளத்தொட்டின்ற தளத்துல இருக்கிற பிரம்மபுரீஸ்வரர் கோவில்ல பாலமுருகனா தொட்டில்ல தவழ்ந்து உறங்கும் கோலத்துல காட்சி கொடுக்கிறாரு. திருவண்ணாமலை டு வேலூர் சாலையில இருக்கிற வில்வாரணி அப்படின்ற ஊர்ல அமைஞ்சிருக்கிற நட்சத்திரகிரி மலையில சுயம்பு வடிவ லிங்க திருமேனியா நாகாபரணத்தோட முருகன் காட்சி கொடுக்கிறாரு. முருகனும் சிவனும் ஒரே வடிவமா அமைஞ்சிருக்கிற கோலத்தை இங்க மட்டுமே தரிசனம் செய்ய முடியும். சிவகங்கை மாவட்டம் திருமலையில அமைஞ்சிருக்கிற மலை கொழுந்தீஸ்வரர் கோவில்ல முருகப்பெருமான் சற்று சாய்ந்த நிலையில நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. இவருக்கு இடது புறத்துல ஆடும் வலது புறத்துல மயிலும் எதிரெதிரே இருக்கும் வகையில காட்சி கொடுக்கிறாரு. ஈரோடு மாவட்டம் காங்கேயம்பாளையம் தளத்துல இருக்கிற நட்டாற்றீஸ்வரர் ஆலயத்துல பக்தர்கள் நோக்கி அடியெடுத்து வைக்கிற கோலத்துல முருகன் காட்சி கொடுக்கிறாரு. நாகப்பட்டினம் மாவட்டம் திருவிடைச்சுள்ளின்ற ஊர்ல இருக்கிற சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல முருகப்பெருமான் தவ கோலத்துல காட்சி கொடுக்கிறாரு. முருகனுக்கும் தெய்வானைக்கும் நிச்சயதார்த்தம் நடந்த தலமாக இது கருதப்படுது. கடைசியா நாகப்பட்டினம் மாவட்டம் பொரவாச்சேரி கந்தசாமி கோவில்ல இருக்கிற மூலவர் கந்தசாமி சிலை ஒரே கல்லால செதுக்கப்பட்டது. மயிலுக்கு மேல அமர்ந்த நிலையில இருக்கிற முருகப்பெருமான் திருமேனி மயில் திருவாசி உட்பட மொத்த எடையையும் மயிலோட கால்கள் தாங்கி நிற்பது அதிசயமான காட்சியும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்ல ஆன்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.